நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஹைகோர்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அபிஷியல் நோட்டிபிகேஷன் அப்டேட் பத்தி அமெரிக்கா இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்தவரை பாத்தீங்கன்னா டென்த் டுவெல்த் டிகிரி முடிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணி இரண்டு நாட்கள் தான் இருக்குது நண்பர்களே. இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டைப் ரைட்டிங் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமினேஷன் வச்சுதான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் வீடியோ நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the gmail dot com அல்லது Naveen seven three five eight five at Gmail dot com அல்லது Naveen double nine six five zero at Gmail dot com இந்த மூன்று மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க, நம்ம இல்லை பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது ஹைகோர்ட் ஆஃப் டெல்லியில இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் வெப்சைட் தான் நண்பர்களே வந்து பாத்துட்டு இருக்கீங்க. இதோட நோட்டிபிகேஷன் ஆல்ரெடி நான் வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்கேன். இதுல என்ன போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஹைகோர்ட்ல இருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Junior Judicial Assistant and Registrar open examination two thousand twenty six தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிபிகேஷன் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதே மாதிரி விண்டோ டிவோர்ஸ்டு கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அட்மிட் கார்டு, அதாவது வந்து இதுக்கான எக்ஸாமினேஷனுக்கு தேவையான அந்த அட்மிட் கார்டு ரிலீஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா லேட்டரா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷனும் வந்து பாத்தீங்கன்னா அப்படித்தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போறது ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே வந்து எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஜூனியர் ஜட்ஜிக்கல் அசிஸ்டன்ட் ரீஸ்டோரருக்கு வந்து பாத்தீங்கன்னா குரூப் சிக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து லெவல் செவனுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு அறுபத்தி ஆறு காலி பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு பன்னெண்டு காலி பணியிடங்களும், ஓபிசிக்கு நாற்பத்தி நாலு காலி பணியிடங்களும், எஸ்சி கேட்டகரிக்கு இருபது காலி பணியிடங்களும், எஸ்டி கேட்டகரிக்கு பதினாலு காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக நூத்தி ஐம்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுல இந்த டோட்டல் வேகன்சிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் ஹரிசாண்டல் பேசிஸ் படி வந்து பத்து காலி பணியிடங்கள். பேக்கப் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் த்ரீ ஒன் டூன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் கேட்டகரியில இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அதுவும் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. அதை இப்ப நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ல வந்து பாக்குறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா டைப்ரைட்டிங் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அது பெர் மினிட்ஸ்க்கு தேர்ட்டி ஃபைவ் வேர்ட்ஸ் வந்து அடிக்கணும், கம்ப்யூட்டர்ல வந்து தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கண்டிப்பா டிகிரி எடுத்து முடிச்சிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்லைன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும், ஆஃப்லைன்ல எதுவுமே கிடையாதுன்னு வந்து சொல்லிட்டாங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W W dot Delhi high court dot nic dot in. So இந்த வெப்சைட் மூலியமா நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐந்து வருடம் வந்து சொல்லியிருக்காங்க. ஓபிசி நான் கிரிமி லேயருக்கு வந்து மூன்று வருடம், இப்போ மாற்றுத்திறனாளி ஜென்ரல் கேட்டகரி அண்ட் எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு பத்து வருடம், மாற்றுத்திறனாளியில ஓபிசிக்கு வந்து பதிமூணு வருடம், மாற்றுத்திறனாளியில எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு பதினைந்து வருடம், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து மூன்று வருடம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல ரிசர்வேஷன் கேட்டகரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா டீடைல்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபோர்த் நம்பர் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து இருக்குது. ஒன்று என்ன நீங்க வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இன்னுமே வந்து ஓபி சர்டிபிகேட் எடுக்காம வச்சிருக்கீங்களா, கண்டிப்பா ஓபி சர்டிபிகேட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஓபி சர்டிபிகேட் கண்டிப்பா மேண்டேட்டரியா வந்து வேணும். ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து வைப்பாங்க. அதுதான் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா மெயின் எக்ஸாம், டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம் இருக்கும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா English type writing typing test இருக்கும். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ preliminary examination computer based test வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது மார்க்குக்கு வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஸோ இதுல வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து ஃபார்ட்டி கொஸ்டினுக்கு ஃபார்ட்டி மார்க்ஸ். அதே மாதிரி ஜென்ரல் அவேர்னஸ்க்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டினுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்ஸ். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸுக்கு ரீசனிங் எலிபிலிட்டி, நியூமெரிக்கல், அரித்மெட்டிக் எபிலிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது கொஸ்டினுக்கு முப்பது மார்க்குக்கு வந்து எடுக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நெகட்டிவ் மார்க் ஆல்சோ வந்து பாத்தீங்கன்னா இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி இருந்தீங்கன்னா கண்டிப்பா அறுபது பர்சன்ட் அறுபது மார்க் எடுத்திருக்கணும் பாசிங் மார்க். ரிசர்வேஷன் கேட்டகரினா ஐம்பத்தி நாலு மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. சேம் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக மெயின் எக்ஸாம் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த மெயின் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பார்ட் ஏ பார்ட் பின்னு சொல்லி ரெண்டா பிரிச்சிருக்காங்க. இதுல essay typing, letter, grammar, part பின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக ஸ்டேஜ் த்ரீயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட் பேஸ் பண்ணி எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து அப்புறம் வந்து ஸ்டேஜ் ஃபோர்ல வந்து ஃபைனலா வந்து இன்டர்வியூ பேஸ் பண்ணி பதினஞ்சு மார்க்குக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் ஓபிசி கேட்டகரியில ஆயிரத்தி ஐநூறு ரூபா, எக்கனாமிக் வீக் பர்சன், மாற்றுத்திறனாளிகள், எஸ்சி எஸ்டி கேட்டகரி இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஆன்லைன்ல தான் வந்து பேமெண்ட் பண்ணணும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, நான் டைரக்டா அவங்களவே கான்டாக்ட் பண்ணி பேசணும், ஃபோன் பண்ணணும், மெயில் பண்ணணும், இந்த மாதிரி இதுனா அவங்க வந்து டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க, மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி லேண்ட்லைன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி இமெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க டைரக்டா கால் பண்ணி கேட்கலாம், உங்களோட கொரிஸையும் வந்து கேட்கலாம். அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை இருக்குது. ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு இங்க எல்லாமே இருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்ஓசி டாக்குமெண்ட் இருக்கணும், அதே மாதிரி உங்களுடைய போட்டோ வந்து இருக்கணும், சிக்னேச்சர் வந்து இருக்கணும், original photo I D, Aadhaar card print out இருக்கணும், e Aadhaar card, driving licence, voter I D card, PAN card, identity card, யூனிவர்சிட்டியில இஷ்யூ பண்ணது, employee I D card, E S M discharge book, அதே போட்டோ ஐடி, ஸோ அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி உங்களுடைய community certificate, so central government employee இருந்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட்டு, ஸோ மாற்றுத்திறனா அதோட சர்டிஃபிகேட், எக்கனாமிக் வீக் பர்சன்னா அதோட சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி எல்லா சர்டிஃபிகேட்டுமே வந்து எடுத்து வச்சுக்கணும் வந்து இதுல செட் ஆஃப் டீடைல்ஸ் வந்து ஜென்ரல் டிஸ்கிரிப்ஷனா வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து நீங்க வந்து சர்டிபிகேட் வந்து வாங்கணும், ரெடி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழேயே வந்து கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோலயே வந்து ஜஸ்ட் இந்த லெஃப்ட் சைட் கார்னர்ல இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சஜஷனா வீடியோல வரும். ஸோ அது மூலியமாக நீங்க உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த P D F format, official website link, apply பண்றதுக்கான லிங்க் எல்லாமே நாங்க வந்து Telegram, Facebook, Instagram and WhatsApp குரூப்ல வந்து அப்லோட் பண்ணிடுவோம். ஜஸ்ட் நீங்க அதுலயும் கூட வந்து ஜாயின் பண்ணி நீங்க அப்டேட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோல மிஸ் பண்ணாலும் நீங்க அது மூலியமா நீங்க பார்த்தும் கூட தெரிந்து கொள்ளலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate Gmail dot com அல்லது Naveen seven three five eight five at Gmail dot com. அதை நான் வந்து இப்ப டைப் பண்றேன், நல்லா பாத்துக்கோங்க. இந்த மெயில் ஐடி மூலியமா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல அப்படின்னா இந்த மெயில் ஐடி மூலியமாகவும் நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மூன்று மெயில் ஐடி மூலியமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.